ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. இடையில இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திண்டுக்கல் டு பழனி செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸு அண்ட் அண்டு அது அப்படியே நேஷ்னல் ஹைவேஸாக மாறப்போகுது. இந்த இடம் வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மொத்தம் வந்து பதினோரு ஏக்கரு. பதினோரு ஏக்கருமே ஜம்பிங் கிடையாது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. மெயின் ரோடு அது ஃபோர்வே ரோடு பேஸ்லேயே இருக்குது. முழுக்க முழுக்க ஃபோர்வே ரோடு பேஸ் தான். ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடி வரும். இடம் வந்து நல்லா சிறப்பான இடம். வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதுக்கோ இல்லை ஒரு அக்ரிமெண்ட்டாக சொந்தமாக ஒரு பிளாட் போடுறதுக்கோ இது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள இடங்க. ஒரு கிணறும் இதில் அமைஞ்சிருக்குது. கிணறுல நல்ல தண்ணி இருக்குது. இடம் வந்து நல்லா சிறப்பான இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் வந்து ஒரு டவரு கொஞ்சம் கிராஸ், ரொம்ப இல்லை. அந்த டவர் கிராஸுக்கு நம்ம கொஞ்சம் ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். இது நல்ல ஒரு சிறப்பான இடம். பிளாட் போட்டால் உடனே ஓடக்கூடிய இடங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் இருக்குது. காலேஜ் இருக்கிறதுனால நல்லா சிறப்பாக ஓடும். பக்கத்தில் அந்த காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஏக்கர் வந்து ரெண்டரை கோடி சொல்கிறாங்க. இது அப்படியெல்லாம் சொல்லலை. ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். கிணறெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா நல்ல கல் கட்டு கட்டிருக்காங்க, பழைய காலத்து கிணறுங்க. மண் வந்து செவ்வல் மண் பூராமே. இது அவங்களே பிளாட்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி இடத்த ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மண் வந்து நல்லா சுத்த செவ்வல் மண். அங்கே வரைக்கும் இடம் இருக்குது. இந்த மரத்துக்கு பக்கத்துலேயும் இடம் இருக்குது. இந்த கேப்லேயும் இடம் இருக்குது. இடம்லாம் வந்து ஓரளவுக்கு ஓர்ஸான இடம்தான். பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு மண் ரோடு ஒன்று இருக்குது. அந்த லேண்டுக்குள்ளே அலையிலே சைட்லேயே வரும். இந்த கிணறுக்கு கிழக்கு பக்கத்து அலையில் வரும்.
பாருங்கள், ரோடும் காடும் ஒரே மட்டமாக தான் இருக்குது. மண் அடிக்க வேண்டிய செலவெல்லாம் வராது. இடம் வந்து நல்லா சிறப்பான இடம். உங்களுக்கு இந்த இடத்த பற்றின முழு தகவல் வேணும்னா கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கையெழுத்து ப்ராப்பராக இருக்குது. ரெக்கார்டெல்லாம் கிளைமேட்டான சேஞ்சான ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா போர் போட்டாலே ஒரு முந்நூறு அடிக்குள்ளேயே தண்ணி வந்துடும். பஸ்ஸு எல்லாமே போகக்கூடிய ரோடு தான் இது. இந்த ரோடும் அந்த லேண்டும் பார்த்தீங்கன்னா சரிக்கு சரியாக சமமாக இருக்குது. ஒரு சில இடங்கள் என்ன செய்யுன்னா கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது. இது அந்த மாதிரி இல்லை, நல்லா சிறப்பாக தான் இருக்குது. மண் வந்து எவ்வளோ சிவப்பாக இருக்குது பாருங்கள். மேலும் உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து தகவல் என்னவும் தகவல் வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இடத்த விசிட் பண்ணி நேராக பேச்சுவார்த்தைக்கு அரேஞ்ச் பண்ணுறோம். கூடிய விரைவில் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் ரோட்டு மேலே இருக்குது. பக்கத்தில் இருக்க லேண்டை போய் கேட்டால் அங்கனையே ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்திருக்கேன். ரெண்டரை கோடி ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கோடி தான். அதுலேயும் கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்க, இடம் பிடிச்சிருந்துச்சினாக்கு நேரில் உட்காந்து உங்களுக்கு சிட்டிங் கொடுக்குறேன். பக்கத்தில் காலேஜு பிளாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த இடம் வந்து தெளிவான இருக்குது. நன்றி, வணக்கம்.